ஹாய், வணக்கம் friends, welcome to GopisA2Z. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற sweet பேர் வந்து gajjayam. இது வந்து கோவை மாவட்டத்தில் ஃபேமஸான ஒன்று. இது எப்படி பண்ண போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் சொல்ல போகிறேன், இப்போ கேட்டுக்குங்க. தேங்காய் நல்லா திருகி எடுத்துக்குங்க. அடுத்து கோதுமை மாவு, நாட்டு சக்கரை,
ஏலக்காவை நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேக்கிங் பவுடர்,
ரீஃபைண்ட் ஆயில், மஞ்சள் வாழைப்பழம் நல்லா பழுத்து இருக்கணும். அப்போ தான் இந்த sweet நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நமக்கு தேவையான பொருட்கள். அடுத்து எப்படி பண்ண போகிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
பவுலில் வாழைப்பழத்தை நல்லா போட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் நல்லா அதை வந்து ஸ்க்ரஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் கோதுமை மாவு போடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தேங்காய் திருகி இருக்கீங்க இல்லையா, அதை போடுங்க. நாட்டு சர்க்கரை தேவையான அளவு போட்டுருங்க. ஏலக்காவை பவுட்ரு பண்ணிங்களா அதை போட்டுருங்க. அப்புறம் பேக்கிங் பவுட்ரு கொஞ்சம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்ல ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு கரெக்டாக அதை ஃபுல்லாக பிசைஞ்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரணும். அது இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா வந்துடணும். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் போகலாம். கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நெருப்பு வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம் அதில் வச்சுருங்க. இப்போ ரிஃபைண்ட் ஆயில் நீங்கள் ஊற்றலாம். bonda பஜ்ஜிலாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த லெவல் ஆயில் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து எண்ணெய் கொஞ்சம் சூடான அப்புறம் அப்படியே உங்களுக்கு தெரியும், அந்த ஹீட் தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஆல்ரெடி நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை எடுத்து அப்படியே போடணும். போட்டால் அப்படியே பொறி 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 பொறின்னு அப்படியே சூப்பராக வரும். இது கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போடணும். ஏன்னா ஒட்டி ஒட்டி போட்டால் அதை ஒட்டிக்கும், அது ஒரு மாதிரி நீங்கள் திருப்பி போடும்போது கஷ்டமாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களோட ஸ்டிக் இருக்கும், அந்த வுட்லேயே ஸ்டிக் இருக்கும், இல்லைன்னா கம்பி இருக்கும். அதை வச்சு எப்போ நீங்கள் போண்டாவில் திருப்புவீங்களா, அது மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. ஏன்னா ஒரே பக்கம் இருந்துச்சுன்னா ஒரு பக்கமாக கருப்பாயிடும். அதனால் அதை திருப்பி திருப்பி விடணும். இது நல்லா அப்படியே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், கலர் சூப்பராக வருது. இது என் ஒய்ஃப் இந்துமதி தான் பண்ணிகிட்ருக்காங்க. நான் அவங்க சொல்கிறத பண்ணதை வந்து நான் வந்து அப்படியே வாய்ஸ் நோட் போட்டுட்ருக்கேன். இது முழுக்க முழுக்க எங்கள் ஷெஃப் இந்துமதி பண்ணுறது தான்.
பாருங்கள் என்ன அழகாக வருது பாருங்கள். சூப்பர். திருப்பி போட்டாச்சு. இப்போ எல்லாம் ஒரே லெவலாக எல்லாம் இருக்குது. இப்போ நல்லா வெந்துடுச்சு, சூப்பராக வந்திருக்கு. இப்போது வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நெக்ஸ்ட்டு இதை எடுக்கணும். ரொம்ப வச்சா கருப்பாயிடும். ஆனால் கருப்பாக தான் தெரியும் இது. ஏன்னா இது நாட்டு சக்கரை போடுறதுனால கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும், லைட்டாக அது எப்படி இருக்கும். இப்போ அதை எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் அது மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆயில், எக்ஸ்ட்ரா ஆயிலெலாம் வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சிரும். அதனால் அதை மேலே போடுங்க. சூப்பராக sweet ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன ஷோ தான். சூப்பர். நம்மக்கிட்ட இன்றைக்கி gajjayam sweet ready. அதுக்கு அடுத்து ஒரு டெமோ இருக்குது. சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்கார். அவர் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுவார். நீங்கள் எல்லாம் அதை மறக்காமல் பார்க்கணும். வெயிட் பண்ணுங்கள்.
இதை வந்து சாப்பிட்றதுக்கு சந்தீப் ரெடியாக இருக்கார். இவர் தான் செக்கிங் இன்ஸ்பெக்டர். டேஸ்ட் பார்த்து சொல்லுவார். அவர் கொஞ்சம் யோசித்து டேஸ்ட் எப்படி இருக்கும்னு யோசித்து அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு.
பாருங்கள் எப்படி இருக்குது.